Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கன் கடற்படை கப்பல் மத்திய கிழக்கை வந்தடைந்திருக்கின்றது. ஈரான் மீது அமெரிக்கா ஒரு தாக்குதலை நடத்தலாம் என்கின்ற நிலையில் தென் பசிபிக் பிராந்தியத்தில் பயிற்சிகளை மேற்கொண்டிருந்த இந்த போர்க்கப்பல் மேலும் பல போர்க்கப்பல்களின் துணையுடன் இந்து சமுத்திரத்தை தாண்டி வந்தது. இப்பொழுது மத்திய கிழக்கை வந்தடைந்திருக்கின்றது. நேற்று திங்கள் வந்தடைந்திருப்பதாக சற்று முன்னர் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து இந்த எதிர்வினையை சந்திப்பதற்கு ஈரானும் வேகமாக தயாராகி கொண்டிருக்கின்றது. காற்றை விதைக்காதே, நீ புயலைத்தான் அறுவடை செய்வாய் என்று ஈரானினுடைய தலைநகரத்தில் சிறப்பு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. ஈரானில் மட்டும் கை வைப்பீர்களாக இருந்தால் மத்திய கிழக்கு பிராந்தியமே எரியும் என்று ஹிஸ்புல்லாவினுடைய இரண்டாவது நிலை கொமாண்டர் எச்சரிக்கை விடுத்தார். அரபு எமிரேட்ஸ் அமெரிக்காவினுடைய படைகள் தங்களுடைய ஆகாயம், தரை, கடல் ஆகிய எதையும் பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்றும், தாங்கள் இதற்கு ஆயுதமோ உதவியோ பணமோ வழங்க மாட்டோம் என்றும், இந்த விவகாரத்தில் இருந்து தாங்கள் விலகி நிற்கின்றோம் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரானிய மக்களுக்கு உதவி வந்து கொண்டிருக்கின்றது என்று கூறிய டொனால்ட் ட்ரம்பினுடைய உதவி வந்திருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? இதுதான் திகிலாடும் கணங்களாக இருக்கின்றது. ஈரானினுடைய என்க்ளேவ் ஸ்கொயர் என்கின்ற இடத்தில் அமெரிக்காவினுடைய கொடிக்கு பின்னால் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள், அதில் உடைந்து கிடக்கும் விமானங்கள் பின்னணியில் வரையப்பட்டு காற்றை விதைக்காதே புயலை அறுவடை செய்ய போகின்றாய் என்ற எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையே பிரச்சனை வருகின்ற பொழுதெல்லாம் இந்த வாசகத்தை ஈரான் பயன்படுத்திக் கொள்வதும் அமெரிக்காவை எச்சரிப்பதும் வழமை. இது குறித்து அமெரிக்க அதிபர் டாவோஸ் மாநாட்டிற்கு செல்வதற்கு முன் பேசிய பொழுது, எதுவும் தப்பாக நடக்காது என்றுதான் தாங்களும் நினைக்கின்றோம் என்றும், ஆனால் அவர்களை தாங்கள் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம் என்றும் கூறியிருந்தார். இப்பொழுது வெளியாகி இருக்கும் செய்திகளில் முப்பத்தி ஆறாயிரம் பேர் வரை ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொல்லப்பட்டதாக ஐரோப்பாவில் தொடர்ந்து செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஆனால் ஈரானுக்கு எதிரான ஒரு தாக்குதல் நடக்குமாக இருந்தால் இப்போதைய நிலையில் அமெரிக்காவினால் அதை செய்ய முடியுமா? அமெரிக்கா சகல இடங்களிலும் எல்லோரையும் பகையாளியாக்கி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அமெரிக்காவிற்காக யார் செல்ல போகின்றார்கள் என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் திகதி பிடித்து செல்லப்பட்ட பணைய கைதிகளாகிய இஸ்ரேலியர்களினுடைய கடைசி இறந்த உடலம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது இஸ்ரேலிடம். இதற்கு ஹமாஸ் அமைப்பிற்கு டொனால்ட் ட்ரம்ப் நன்றி கூறியிருக்கின்றார். இறந்தவர் இஸ்ரேலினுடைய ரன் கிவிலி என்கின்ற போலீஸ்காரர் ஆகும். இவருடைய உடலம் போய் சேர்ந்திருக்கின்றது. இப்பொழுது இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஒரு யுத்த நிறுத்தம் இருந்தாலும் எதிர்காலம் ஆபத்தானதாகவே தெரிகின்றது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் மிக ஆபத்தான விடயங்கள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. அதில் முதலாவது ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும். இரண்டாவது இஸ்ரேல் காசாவிலிருந்து வெளியேற வேண்டும். இந்த இரண்டும் மிக மிக கடினமான விடயம். அதை நோக்கி காய்கள் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றன.
இந்த நிலையில் ஈரானில் கைவைப்பீர்களாக இருந்தால் முழு மத்திய கிழக்குமே எரியும் என்று ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய இரண்டாவது நிலை கமாண்டர் நயீம் குவாசிம் எச்சரித்திருக்கின்றார். ஈரானுடன் மோதுவதற்கு அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் மிக அருகாக வந்துவிட்டன. இனிமேல் அவர்கள் எதையாவது செய்வார்களாக இருந்தால் நாங்கள் நடுநிலை வகிக்க மாட்டோம், சரியான முடிவை எடுத்து பாடம் படிப்பிப்போம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உள்நாட்டு பிரச்சனை டொனால்ட் ட்ரம்பிற்கு வரலாறு காணாத பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபரினுடைய குடியேற்றவாதிகளை தடுக்கின்ற போலீஸ் பிரிவினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் அவர்கள் கூறிய காரணங்களுக்கு மாறாக போலீசாரினுடைய நடவடிக்கை இருப்பதனால் அமெரிக்க சமுதாயம் அமெரிக்க அதிபருக்கு எதிராக இப்பொழுது திரும்புகின்ற நிலை இருக்கின்றது. இப்படியான ஒரு தருணத்தில் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீதான ஒரு போரை தொடுப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருப்பதையும் மறுப்பதற்கு இல்லை. எனவே எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத சம்பவங்கள் நடைபெறக்கூடிய அளவிற்கு சர்வதேச கள நிலவரம் காணப்படுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.